மலையின் மத்தியில் ஒளிரும் நிலவின் கீழ் ஒரு சிறுவன், அரவி. அவன் கேட்டிருந்தான், நிலா மலர் என்றொரு அதிசய மலர் இருக்கிறது, ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே மலரும், அதைக் காணும் நபரின் ஆசை நனவாகும் என்று. அந்த கதையை நம்பிய அரவி தனது சிறிய பையுடன் பயணம் தொடங்கினான். காடுகள் கடந்து, ஓடைகள் தாண்டி, நிலவொளியில் பிரகாசிக்கும் மலை உச்சியை அடைந்தான். அங்கே அவன் அதைக் கண்டான், வெள்ளை ஒளியில் மின்னும் நிலா மலர். அவன் கைகளால் அதை மெதுவாகத் தொட்டபோது, மலர் மெதுவாகப் பேசியது. உன் மனம் தூய்மையானது. சொல் அரவி, உன் ஆசை என்ன? அரவி கண்களை மூடி, என் கிராமம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என சொன்னான். அடுத்த நாள் காலை மலை முழுவதும் மழை பொழிந்து, நிலம் பசுமையால் நிரம்பியது. அந்த நாள் முதல் மக்கள் அதை அரவியின் நிலாமலர் அதிசயம் என்று கொண்டாடினர். மனதில் தூய்மை இருந்தால் சிறிய ஆசைகளும் உலகை மாற்றும் சக்தி கொண்டவை.